அல்லாவின் செல்வ இறை தூதரே, எங்கள் ரசூலே ஏந்தல் ஹபீபே, அகிலமே போற்றும் அருள் வேந்தரே, எங்கள் ரசூலே ஏந்தல் ஹபீபே. நானிலம் திருந்த வந்தநாதரே, நன்மை வழியமை சேர்த்த எங்கள் நீதரே. நானிலம் திருந்த வந்தநாதரே, நன்மை வழியமை சேர்த்த எங்கள் நீதரே. புகழ் பாடும் எம்மை தினம் கண் பாருமே, புகழ் பாடும் எம்மை தினம் கண் பாருமே, எங்கள் ரசூலே ஏந்தல் ஹபீபே. மக்கமா நகருதித்த எங்கள் நீதியே, மதினமா நகர் மிளிரும் எங்கள் ஜோதியே. மக்கமா நகருதித்த எங்கள் நீதியே, மதினமா நகர் மிளிரும் எங்கள் ஜோதியே. புகழ் பாடும் எம்மை தினம் கண் பாருமே, புகழ் பாடும் எம்மை தினம் கண் பாருமே, எங்கள் ரசூலே ஏந்தல் ஹபீபே. ஆருயிரே எங்கள் அண்ணல் முஹம்மதே, திருமுகம் காணவே ஏங்கி நிற்கிறோம். ஆருயிரே எங்கள் அண்ணல் முஹம்மதே, திருமுகம் காணவே ஏங்கி நிற்கிறோம். புகழ் பாடும் எம்மை தினம் கண் பாருமே, புகழ் பாடும் எம்மை தினம் கண் பாருமே, எங்கள் ரசூலே ஏந்தல் ஹபீபே. தடுமாறும் மாஷரில் உங்கள் கரமே, எங்களை தாங்கிடும் பெரும் அறமே. தடுமாறும் மாஷரில் உங்கள் கரமே, எங்களை தாங்கிடும் பெரும் அறமே. புகழ் பாடும் எம்மை தினம் கண் பாருமே, புகழ் பாடும் எம்மை தினம் கண் பாருமே, எங்கள் ரசூலே ஏந்தல் ஹபீபே.
பிறந்ததும் கேட்டோம் உங்கள் நாமமே, இறக்கவும் வர வேண்டும் உங்கள் நாமமே. பிறந்ததும் கேட்டோம் உங்கள் நாமமே, இறந்ததும் வர வேண்டும் உங்கள் நாமமே. புகழ் பாடும் எம்மை தினம் கண் பாருமே, புகழ் பாடும் எம்மை தினம் கண் பாருமே. எங்கள் ரசூலே ஏந்தல் ஹபீபே, அல்லாவின் செல்வ இறை தூதரே. எங்கள் ரசூலே ஏந்தல் ஹபீபே, அகிலமே போற்றும் அருள் வேந்தரே. எங்கள் ரசூலே ஏந்தல் ஹபீபே, ஏந்தல் ஹபீபே.